வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MADURAI KALYAN. தனியொரு மனிதனுக்கு உணவு இல்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்றார் மகாகவி பாரதியார். அவர் வரிகளுக்கு ஏற்ப அன்றாட மனித வாழ்வில் மிக முக்கிய தேவையாக கருதப்படுவது உணவு. அந்த உணவுகளை தயாரித்து விற்பனை செய்வதில் தற்போது விதவிதமான ஹோட்டல் என்று சொல்லக்கூடிய உணவு விற்பனை நிலையங்கள் அதிகரித்து வருகின்றது. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தாட்கோ நிறுவனத்தால் வழங்கப்படுகின்ற மினி ஹோட்டல் தொழில் துவங்குவதற்கு என்ன தகுதி வேண்டும், என்னென்ன ஆவணங்கள் வேண்டும் அப்படிங்கிற முழுமையான விவரத்தை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அனைத்து தொழில் துறையிலும் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தும் பெரிய தொழில் அதிபர்களுக்கும் சாதாரண சிறுதொழில் முனைவோர்களுக்கும் ஒரே தேவை முதலீடு. அரசிடமிருந்து மானிய கடன் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற விளக்கங்கள் குறித்து நம்ம சேனல்ல பல வீடியோக்களை வெளியிட்டு இருக்கிறோம். அதாவது அரசாங்கம் வழங்குகின்ற மானிய கடன்கள் மூலமா உங்களுக்கு தேவையான முதலீட்டு தொகையை எப்படி பெறுவது, அதற்கு என்னென்ன ஆவணங்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிற தகவல்களை பற்றி தான் நாம பல வீடியோக்களை வெளியிட்டு இருக்கின்றோம். அந்த வீடியோக்களோட லிங்க் எல்லாமே இந்த வீடியோவுக்கும் கீழே இருக்கிற டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். இன்னைக்கு நாம தாட்கோ வழங்குகின்ற மினி ஹோட்டல் தொழில் பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. உங்களுடைய கருத்துக்களையும் உங்களோட சந்தேகங்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் பதில் தர தயாரா இருக்கிறேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அரசு வழங்குகின்ற மானிய கடன்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் போய் சேர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துல ஒவ்வொரு வகுப்பினருக்கும் ஒரு துறையை ஒதுக்கி அதன் மூலமாக பல மானிய கடன் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது அரசு. அப்படிப்பட்ட ஒரு மானிய கடன் தான் நாம இன்னைக்கு பார்க்க போகும் மினி ஹோட்டல் அமைக்கும் திட்டம். தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மானியத்தின் மூலமாக, அதாவது தாட்கோ நிறுவனத்தின் மூலமாக பல்வேறு தொழில்களுக்கு மானிய கடன் வழங்குறாங்க. ஒரு நபருக்கு கடன் தொகையில் மானியமாக முப்பது சதவீதமோ அல்லது ரூபாய் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரமோ மானியமாக வழங்குகிறார்கள். மீதமுள்ள கடன் தொகையை மாதாந்திர தவணையாக வங்கியில் செலுத்த வேண்டும். இந்த திட்டத்துல ரூபாய் இரண்டு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை மானிய கடன் வழங்குறாங்க.
இந்த மானிய கடனை பெறுவதற்கு ஆன்லைன் மூலமாகத்தான் விண்ணப்பம் செய்ய வேண்டும். பழைய முறைப்படி தாட்கோ அலுவலகத்தில் போய் விண்ணப்பம் வாங்கி அதை பூர்த்தி செய்து கொடுக்க முடியாது. அதனால நீங்க கண்டிப்பாக ஆன்லைன் முறையில தான் விண்ணப்பம் செய்யணும். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல்ல இருந்து இந்த விண்ணப்பம் ஆன்லைன் முறையில தான் விண்ணப்பிக்க முடியுது. இதற்கு விண்ணப்பம் செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, என்னென்ன தகுதிகள் தேவை அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இந்த திட்டத்துல மினி ஹோட்டல் அமைப்பதற்கு தேவையான பொருட்களை மட்டுமே வாங்க முடியும். அதாவது கடை பிடிப்பதற்கு உண்டான அட்வான்ஸ் தொகையோ மற்ற செலவு தொகையோ வழங்க மாட்டார்கள். அதனால அந்த மினி ஹோட்டல் தொழிலை துவங்கி கொள்வதற்காகவும் வங்கியில் பெற்ற கடனை திரும்ப செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலும் தான் இந்த மானிய கடன் வழங்குகிறார்கள். முதல்ல இதற்கு விண்ணப்பம் செய்வதற்கு உங்களுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும் அப்படின்னு பார்த்துடலாம். அதன் பின்னர் என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படின்னு பார்க்கலாம். இதற்கு விண்ணப்பம் செய்வதற்கு உங்களுக்கு பதினெட்டு வயது கண்டிப்பா பூர்த்தி அடைந்திருக்கணும். குடும்ப அட்டையில உங்களது பெயர் சேர்க்கப்பட்டு இருக்க வேண்டும். ஹோட்டலில் உணவு தயாரிக்கும் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். புது புது வகையான உணவுகளை தயாரித்து அதனை மக்களுக்கு வழங்கி அவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை உள்ள தொழில்தான் இந்த மினி ஹோட்டல் தொழில். இந்த தொழிலில் உணவு பண்டங்கள் கெட்டுப்போகாத வண்ணம் அதனை பாதுகாப்பாக வைத்து ஹோட்டல் நடத்தும் இடத்தினையும் சுகாதாரமாக வைக்க என்னென்ன முயற்சிகள் எடுப்பீர்கள் என்ற சில தகுதிகளை வைத்தே உங்களுக்கு இந்த மானிய கடன் வழங்கப்படும். உங்ககிட்ட எல்லா தகுதிகளும் இருக்கிறது என்றால் நீங்கள் விண்ணப்பம் செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும், யாரிடமெல்லாம் கையொப்பம் பெற வேண்டும் என்ற விவரத்தினையும் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. முதலில் நீங்க செய்ய போகும் தொழிலான மினி ஹோட்டல் தொழிலுக்கு மானிய கடன் பெறுவதற்கு மினி ஹோட்டல் தொழிலுக்கு தேவையான பொருட்களை வாங்க போகும் நிறுவனத்திடமிருந்து கொட்டேஷன் பெற்றிருக்க வேண்டும். அந்த கொட்டேஷனை வச்சு உங்களுடைய வரவு செலவு அறிக்கையை தயாரித்திருக்க வேண்டும். அதாவது திட்ட அறிக்கையை சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு தயாரித்திருக்க வேண்டும். அந்த திட்ட அறிக்கையினை பெற்ற பின்னரே நீங்கள் ஆன்லைன் முறையில விண்ணப்பம் செய்ய முடியும். இந்த மினி ஹோட்டல் தொழில் மக்களின் ஆரோக்கியத்தை பாதிக்காத வகையில் சுத்தமான பொருட்களையும் சுகாதாரமான சுற்றுச்சூழலில் இந்த தொழிலை நடத்த தெரிந்த ஒருவரால் மட்டுமே இந்த தொழிலில் வெற்றி பெற முடியும்.
இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற வேண்டுமானால் நான் இப்போ சொல்ல போற ஆவணங்கள் கண்டிப்பா உங்களிடம் இருக்க வேண்டும். இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு ஆன்லைன் சென்டருக்கு போய் தாட்கோ விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று கூறி அந்த விண்ணப்பத்தினை பதிவு செய்து கொள்ளுங்கள். அந்த விண்ணப்பத்தினை பதிவு செய்தவுடன் நீங்கள் பதிவு செய்ததற்கான ஒரு ரசீது கொடுப்பார்கள். அந்த ரசீதில் உங்கள் பெயர் மற்றும் பதிவு நம்பர் இருக்கும். அந்த பதிவு நம்பர் அடிப்படையிலே உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டர் அனுப்புவார்கள். அந்த ரசீதை பெற்றுக்கொண்ட பின்னர் உங்கள் மாவட்டத்தில் உள்ள தாட்கோ அலுவலகத்தில் போய் நீங்கள் பதிவு செய்த விண்ணப்பம் பதிவாகி உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அதன் பின்னர் தான் தாட்கோ நிறுவனம் உங்களை இன்டர்வியூக்கு அழைத்து நீங்கள் விண்ணப்பத்தில் இணைத்த ஆவணங்களும் உங்களிடம் உள்ள ஒரிஜினல் ஆவணங்களும் சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து உங்களுக்கு இந்த ஹோட்டல் தொழில் பற்றி என்ன அனுபவம் உள்ளது, உங்கள் கடையை எந்த இடத்தில் துவங்க போகிறீர்கள், அந்த இடத்தில் மக்கள் கூட்டம் எப்படி இருக்கும், எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்பது போன்ற விவரங்களை கேட்பார்கள். நேர்முக தேர்வில் தாட்கோ நிறுவன அதிகாரிகள் கேட்கும் ஆவணங்களையும் விவரங்களையும் நீங்கள் சரியான முறையில் கொடுத்து அவர்களின் கேள்விக்கும் நீங்கள் முறையாக பதில் அளித்தால்தான் உங்களுக்கு இந்த மானிய கடன் கிடைக்கும். அதனால உங்களது அணுகுமுறைகள் மற்றும் ஆவணங்கள் இங்கே முறையானதாகவும் சரியானதாகவும் இருக்க வேண்டும். இப்போ இதற்கு விண்ணப்பம் செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை என்பதை பார்க்கலாம். முதலில் நீங்கள் விண்ணப்பம் செய்யும் மாவட்டத்தில் குடியிருப்பவராக இருக்க வேண்டும். அதன் பின்னர் தான் ஏற்கனவே சொல்லியது போல் ஹோட்டல் தொழில் துவங்குவதற்கு உரிய இடத்தினை தேர்வு செய்து அந்த இடத்திற்கான வாடகை ஒப்பந்தம் போன்ற ஆவணங்களை பெற்று இருக்க வேண்டும். உங்களது ஹோட்டல் தொழிலுக்கு தேவையான பொருட்கள், இயந்திரங்கள் என்னென்ன தேவை என்பதை ஏதாவது ஒரு நிறுவனத்திடம் கொட்டேஷன் பெற்று அதற்கான திட்ட அறிக்கையும் தயாரித்து பெற்று இருக்க வேண்டும். விண்ணப்பம் செய்வதற்கான ஆவணங்கள் என்னென்ன என்பதை சொல்கிறேன். இந்த ஆவணங்கள் எல்லாம் வைத்துதான் நீங்கள் விண்ணப்பம் செய்ய முடியும். ஒன்று, வருமானச் சான்று. இந்த வருமானச் சான்று ரூபாய் இரண்டு லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். உங்களது பொருளாதார தகுதியை தெரிந்து கொள்வதற்கு, அதாவது நீங்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவரா என்பதை உறுதி செய்வதற்கும் தான் இந்த வருமானச் சான்று தேவைப்படுகிறது.
இரண்டு, சாதி சான்று. இந்த மானிய கடன் பட்டியல் வகுப்பினருக்கு மட்டும்தான் வழங்குகிறார்கள். அதனால உங்களது சாதி சான்று கண்டிப்பாக இணைக்க வேண்டும். இது போன்ற மானிய கடன் எல்லாம் பட்டியல் வகுப்பினர்களுக்கு மட்டுமே வழங்குகிறார்கள் என்று எண்ணுகிற நபர்கள் நம்ம சேனல்ல ஒவ்வொரு வகுப்பினருக்கும் தேவையான மானிய கடன்களை பற்றிய வீடியோக்களை வெளியிட்டிருக்கின்றோம். அந்த வீடியோக்களை பார்த்து நீங்கள் உங்கள் விண்ணப்பத்தினை பதிவு செய்யுங்கள் நண்பர்களே. மூன்று, இருப்பிடச் சான்று. உங்களது குடியிருப்பு எந்த பகுதியில் உள்ளது, நீங்கள் தொடர்ந்து அந்த பகுதியில்தான் குடியிருந்து வருகிறீர்களா என்பதை உறுதி செய்வதற்காக இந்த இருப்பிடச் சான்று தேவைப்படுகிறது. நான்கு, குடும்ப அட்டை. குடும்ப அட்டையில் கண்டிப்பாக விண்ணப்பதாரர் பெயர் இருக்க வேண்டும். இந்த குடும்ப அட்டை நீங்கள் விண்ணப்பம் செய்யும் மாவட்டத்திற்குள் உங்கள் முகவரி இருக்க வேண்டும். ஐந்து, கல்விச் சான்று. இந்த திட்டம் கல்வி தகுதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் நீங்கள் படித்திருந்தால் உங்களது கல்வி சான்றுகளை பதிவு செய்ய வேண்டும். ஆறு, வாக்காளர் அட்டை. உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எதற்காக கேட்கிறார்கள் என்றால், உங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்து உள்ளதா என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் வாக்காளர் அட்டை பதிவேற்றம் செய்ய சொல்கிறார்கள். ஏழு, ஆதார் அட்டை. தற்போதைய சூழ்நிலையில் ஆதார் அட்டை அனைத்து ஆவணங்களை விடவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. ஆகவே உங்களது ஆதார் அட்டையையும் கண்டிப்பாக இணைத்திருக்க வேண்டும். எட்டு, கொட்டேஷன். நீங்கள் வாங்கப் போகும் பொருட்கள் மற்றும் இயந்திரங்களின் விலை பட்டியலை எந்த கம்பெனியில் நீங்கள் வாங்கப் போகிறீர்களோ அந்த கம்பெனியின் ஜிஎஸ்டி நம்பருடன் கூடிய கொட்டேஷனை பெற்றிருக்க வேண்டும். ஒன்பது, திட்ட அறிக்கை. நீங்கள் வாங்கியுள்ள கொட்டேஷன் அடிப்படையில் ஏதாவது ஒரு ஆடிட்டர் கிட்டையோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களிடமோ கொடுத்து திட்ட அறிக்கையை தயாரித்து வாங்கியிருக்க வேண்டும். பத்து, புகைப்படம். உங்களுடைய தற்போதைய பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்தினையும் இணைத்திருக்க வேண்டும்.
இந்த மினி ஹோட்டல் தொழிலை துவங்குவதற்கு உங்களுக்கு உணவு சமைக்கும் கலை, மக்களுக்கு சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் வழங்கும் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பு சட்டப்படி நீங்கள் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வழங்குவதற்கான பயிற்சி பெற்றிருந்தால் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். இதில் நீங்கள் மானியக்கடன் பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சா இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த ஆவணங்களை எல்லாம் முறைப்படி இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். என்ன நண்பர்களே, இப்போ நான் சொல்லியிருக்கிற தகவல்களும் ஆவணங்களும் உங்களுக்கு போதுமானதாகவும் முறையானதாகவும் இருக்கும்னு நம்புறேன். உடனே உங்களுடைய ஆவணங்களை வைத்து விண்ணப்பம் செய்யுங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு அதிகமா தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு பதில் தர நான் தயாரா இருக்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். இது உங்கள் MADURAI KALYAN.